அன்பான ஆன்மாக்களே, என்னிடம் பலர் கேட்டது, என்னிலும் இந்த ஒரு கேள்வி இருந்து கொண்டேதான் இருந்தது. என் ஆன்மா பல வகையில் கஷ்டப்படுகிறது, பல இன்னல்களில் போராடுகிறது. ஆனால் அவன் மட்டும் நிம்மதியாக என்னை ஏமாற்றிவிட்டு வாழ்கிறான். அன்பானவர்களே, அன்பே உருவாகி பிறந்த ஆன்மாக்கள் நீங்கள். அதனால் எந்த இடத்திலும் எதிரியாக இருந்தால் கூட அவர்களை கஷ்டப்படுத்திவிடக் கூடாது என்று நினைக்கும் ஆன்மாக்கள் நீங்கள். மற்றவர்களுக்கே இப்படி என்றால் தன் குடும்பம் என்று வந்தால் என்ன நடக்கும்? குடும்பத்தில் துரோகம் நடக்கிறது என்றாலும் இது என் குடும்பம் என்று மீண்டும் மீண்டும் மன்னித்து அந்த தப்புகளை ஏற்று பற்றிலிருந்து மீள முடியாமல் திரும்பவும் பிறப்பு எடுக்கிறீர்கள். இது ஒரு மாயை போல அன்பு நிறைந்த ஆன்மாக்கள் எதிர்கொள்ளும் சுழற்சி. இந்த பற்று அறுபட வேண்டும். வரும்போது தனியாகத்தான் வந்தோம், செல்லும் போதும் தனியாகத்தான் செல்கிறோம். வாழும்போது மட்டும் பற்றில் மாட்டி கஷ்டப்படுகிறோம். இந்த ஒரு சுழற்சி அறுபடவே நாம் நார்சிசிஸ்ட் மனிதர்களிடம் இணைகிறோம். இதை உணர்ந்து விடுபடுங்கள். அன்பு ஆன்மாக்களே, பற்றிலான் பற்றினை அறிந்து கொள்வான். பற்றின் உண்மை நிலை அறிந்து அதை நம்முள் கொன்று வெளிப்படைய வேண்டும். உங்களுக்காக அன்பு ஆன்மாக்களே, சில சித்தர்கள் பாடல்களை இங்கு வழங்குகிறேன். பற்றை பற்றிக் கொண்டு பிறந்தோம் பிறவி எனும் கடலில் அற்றுப்போகும் வண்ணம் அறிவொளி தருவீர் அண்டாயோ. மனிதன் பற்றுகளை பிடித்துக் கொண்டதால் தான் பிறவி பெருங்கடலில் சிக்கி தவிக்கிறான். அந்த பற்றுகளை விட்டு விடுபடும் போது மோட்சம் அல்லது அறிவொளி கிடைக்கும் என்கிறார் போகர் சித்தர். பற்றற்றார்க்கு பாழில்லை, பற்றுடையார்க்கு பாடு. பற்றற்றார்க்கு இல்லறம் பற்றினாலே எல்லாம் பாழ் என்கிறார் போகர் சித்தர். பற்றை விழித்தொழித்திடின் பரமனை காணலாம், அற்றவர்க்கு அல்லாத தொல்லைகள் என்கிறார். அன்பானவர்களே, நமக்கு இப்படி ஒரு நிலை என்றால் நார்சிசிஸ்ட் மனிதர்களுக்கு என்ன நடக்கும் என்று தெரிந்து கொள்ளுங்கள். இது உங்களுக்கு மேலும் விழிப்புணர்வு உண்டாக்கும்.